கரண புரிவ கரணனே கைலாசவாசனே என காரக வெதீசனே. இந்த பருவத மகள் பார்வதிக்கிற பகமதை தந்தவா. இந்த பருவத மகள் பார்வதிக்கிற பகமதை தந்தவா பக்தி குகுந்தவா. பருவத மகள் பார்வதிக்கிற பகமதை தந்தவா பக்தி குகுந்தவா. வாய்க்கவலை
மகாராஜா வணக்கம். வணக்கங்க.
வணக்கமா கண்டப்பா.
ஆகட்டுங்க.
பயங்கடம் ஆ எக்கச்சக்கம் ஏடா கூடம் யாதாகிலும் தெரிவித்ததை உண்டாடா?
ஆமா மகாராஜா. ஆமாங்க. இல்லைங்க, பேச மாட்டேங்க, பேசவே மாட்டேங்க.
ஏப்பா வந்தாண்டா
இல்லை மகாராஜா, ஏற்கனவே நிறைய சாப்பிட்டுங்க.
சாப்பிட்டு ஏன் சாயங்காலம் சாப்பிட்டு திருப்பி நேற்று காத்தாலையும் தான் சாப்பிட்டேன்.
ம், ராத்திரிக்கெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறேன் மகாராஜா.
இப்போ வாங்கி சாப்பிட்ற, வாங்கி சாப்பிட்ற.
ஆ, நீனு வாயிலே சாப்பிட்ற மகாராஜா.
டேய், அகடமான வார்த்தையை அறவே வலிக்கணும்.
சொல்லுங்க. ஆமா.
இருந்தாலும் தெய்வீகம் போன்ற திருச்சபை, இந்த திருச்சபையின் முன்பாக நான் வருகிற போது நான் யாரு, என்னுடைய பேரு, என் தாய் தந்தைகள் யாரு, நான் எக்குலத்தை சார்ந்தவன், ஏதாயிலும் ஒரு வார்த்தை, ஏதாயிலும் ஒரு வார்த்தை வாயாளத்துல வந்தவனே.
ஆ ஆ ஆமா. யாரு? பேரு யாரு? ஆமா மகாராஜா விளக்கமா. பூரா அதுல தான் வராங்க. மாறி என்ன சூத்துல வராங்க.
இதில் வாயில் வராங்களா?
கேட்டியாப்பா?
இதுலப்பா
இல்ல கேட்டியா என்ன?
இல்ல மகாராஜா சொன்னதுக்கு அப்படி
கேட்டோம்.
அதெல்லாம் அதுலயே வராங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
மகாராஜா. ஆமாங்க, இந்த சூத்துல தான் வராங்க.
ஏன் எப்படிடா தெரிஞ்சு உனக்கு?
அடா அடா இராயோ.
எப்படா தெரிஞ்சு? டேய்,
ஆ
ஏ சினாப்பண்டா ஐயா ஐயா போயான்ற
கை நீட்டி பேசுற, பயம் கிடையாது மகனுக்கு.
கண்டிப்பா கேதுங்க.
அடி கண்டாளி பையனு, கையை நீட்டுற, நீட்டு கைய, நீட்டா கை, கையை நீட்டி பேசுற.
கண்டாளி பையன், கண்டாளி பையன் கேட்க அவனைய. இல்லைங்க, இல்ல என் மயிலா எந்தரா சூத்துல வந்தான் என் சொன்னா பையன் வாடாங்க வெளியா.
போய் உங்க அம்மா தான் பாட்டி தான் கேட்கணும்.
வந்தானே நீனு மயில கேட்கக்கூடாது, உங்க பாட்டி போய் கேளு, கரெக்டா சொல்லுவேன்.
மகாராஜா. ஆஹா, பாட்டி கேட்டுடலாமா? மான மகாராஜா தப்பாகி போயிடும் எல்லாம்.
இந்தா வச்சுக்க.
ஸ்டாண்ட்ல போட்டுடலாங்க வேணுன்ற போது மகாராஜா.
ஆமா பின்ன. டேய், அப்படி இருந்தாலும் நான் யார் என்பது விளக்கம்.
ஆமா ஆமாங்க மகாராஜா.
ஏய், கேட்கும் கேள்விக்கு தக்க பதில் கொடுக்கணும்.
ஆமாங்க, அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
தக்க பதில் கொடுக்க தவறியது உண்டானா சரியான தண்டனை.
ஏ என்னது என்னது மகாராஜா?
என்ன செய்வேன்? தலையை வெட்டி தண்ணியில போட்டுருவோம் மகனே.
மகாராஜா தலையை வேட்டி தண்ணியில போட்டா சளி பிடிச்சிக்க மகாராஜா. காத்தால கம்முனுக்குமா சளி பிடிக்காதா? மூக்கு சளி பிடிச்சிக்காதா?
கொடுத்துட்டேன் நானேன்ட்டு அவனுக்கு கொஞ்சம் தைரியம் ஆச்சப்பா.
ஸ்டாண்டு மகாராஜா.
டேய், நான் இதில் அடிக்க மாட்டேன் இனிமேல்.
மகாராஜா
நிறைய வச்சுன்னுக்குறாங்க துணக்கோல்,
என்ன மகாராஜா தப்பா பேச மாட்டேங்க.
பேசாத.
வேணாம், டெலிட் பண்ணிடலாம். அதை தப்பு பேசுறதெல்லாம்.
எது ம் டெலிட் பண்ணுறேன், அது இது ப பதிவு பண்ணுறது தெரியலடா.
ஆமாங்க, பத்தி போடுறே தெரியலன்றீங்களா?
ஆமாம், இருந்தாலும் நான் யார் என்பது விளக்கம் வாடா சொல்றேன்.
ஆமா.
அரசு கூறியோ நானே முரசு கோடியோ நம்பி.
கடந்து கூறியோரான முரசு கோடியோன் தம்பி, நான் முரசு கோடியோன் தம்பி. அர்ஜுனன் போடுவதாகினேன் வேடிக்கையாக, அர்ஜுனன் போடுவதாகினேன், அர்ஜுனன் போடுவதாகினேன் வேடிக்கையாக, அர்ஜுனன் போடுவதாகினேன். கிடு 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 வேணா கிடியாக படிப்பட, கிடு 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 வேணா கிடியாக படிப்பட.
மகிமை அப்படி மகாராஜா.
ஏப்பா ஒரு தைரியம்.
எப்பா ஆ வந்தா
எங்க அண்ணன் முன்ன வந்தான், இவன் என்னை எங்கந்திரா புடிச்சுன்னு வந்தீங்கன்னு கேக்குறான்.
கேக்குறான்.
இவன் எந்த சூத்துன்றா வந்தான்றான்.
எந்த
தண்ணியில போடா. எங்க அண்ணனோட பவர் தெரியுமாடா உனக்கு?
மகாராஜா இல்லைங்க, மகிமை தெரியாத பேசுறீங்க.
எனக்கு மட்டும் வந்தானே எங்க அண்ணன் பார்த்து தானே அவனை நீ என்ன கேவலப்படுத்துற?
ஆமா ஆமா, அதான் அந்த கரியேன்னு வந்தானே.
வந்தவனே ஏடா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு
அவர் அவர் பவர் தெரியலன்னா கண்டா போது அவர் கொடுக்குற மாத்திரை பவர் தெரியுமா?
ஆ ஆமாங்க சார்.
தேவடியமான ஒரே மாத்திரையில எங்க அண்ணன் உன்னை கொண்டு போடுவான்.
ஆமாங்க,
கீழே உள்ற மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டான்.
ஆளு குளுக்கோஸ்.
அதுக்கு முன்னே இன்னொரு எண்ணம் வந்தானே, அதை கூட சொல்லட்டும் பாவம்.
ஆ பின்ன அந்த ஆளே சொல்லிட்டான்.
ஆ
ஆ
பேச மாட்டேன் மகாராஜா.
உன்னை யாரு பேச சொல்றத? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா நீ எதுனா பேசுவ. ஊரே அதை பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அப்ப ஊரே கண்டு
யாரா பேப்ப கூதியா பேப்ப கூதியா வாத்தியார் நாங்கள் மண்ணடிச்சு வாத்தியார் மனுஷ வாத்தியார்.
டேய், திங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரகுல வம்சம், சந்திரகுல வம்சத்திலே பிறந்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்தவர்கள்.
மகாராஜா. ஆ ஆமா. ஆ எத்தனை பேர் மகாராஜா?
எத்தனை பேர் நாங்க? பஞ்ச பாண்டவர ஐவராஜாக்கள்.
ஆ ஆ
அப்படி ஐவராஜாக்களிலே இருவருக்கு இளையவன், இருவருக்கு மூத்தவன்.
ஆ
ஆனலகன அர்ஜுன மகாராஜன் என்னோட பேரு.
அர்ஜுன மகாராஜனுக்கு அர்ஜுன மகாராஜனுக்கு வாழ்க.
வாழ்க்கை.
ஆமாங்க, சொல்லுங்க மகாராஜா.
என்ன சொன்னப்ப?
இல்ல, அர்ஜுன மகாராஜன் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா தேவிக்கும் பிரதமர்னா ஆனாலுக்கு அர்ஜுன மகாராஜன்.
அதுக்கு முன்ன என்னமா சொன்னேன்? ஆ அடடே, ஆ ஏன் இதெல்லாம் நீ அவ்வளவு தெளிவா சொல்ற? நீ என்ன அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி, அதனால உனக்கு சகலமும் தெரியும்.
ஏன் மகாராஜா? ஆமாங்க. ஆமா மகாராஜா.
அதானே, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா மகாராஜா. இல்லைங்க, சொல்லுங்க.
இந்தாண்டு வா. அப்படி என்னுடைய பேரு அர்ஜுனனாக இருந்தாலும் நான் யாருடைய அம்சத்திலே பிறந்தேன்?
ஆமா. யாருடைய அம்சம்?
டேய், முப்பெரு நாடு, தேவலோகம், பொன்னுலகம், அமராவதி பட்டணம் என்று சொல்லக்கூடிய முப்பெரு நாட்டை ஆளக்கூடிய தேவேந்திரன் அம்சத்திலே பிறந்தபடியா எனக்கு தேர் விஜயன் என்ற ஒரு பேரு.
ஓய். ஆமா. ஆ. ஆமா. ஆ. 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 ஆகட்டுங்க மகாராஜா.
டேய், இந்த கரத்திலே காண்டிபம் என்ற வில்லை ஏந்திருப்பதனாலே காண்டிபன் என்று ஒரு எனக்கு ஒரு பேரு.
ஆ.
இந்த காண்டிபனுக்கு எப்படி கிடைத்தது?
ஆகட்டும் மகாராஜா. எப்படி மகாராஜா?
ஆதி நாளையிலே ஆயன் துணை கொண்டு, ஆயன் என்பவர் யாரு?
ஆ. ஆமா. யார்?
எதுங்கோய அடிக்கு பாடுவ.
தெரியுமா தெரியாது அவரை பத்தி?
தெரியுமா தெரியாத ஆயன் அண்ணா யாரு?
சொன்னீங்கன்னா தெரியும் மகாராஜா, சொன்னீங்கன்னா தெரியும்.
ஆ? அதேப்பா.
சொன்னாதான் தெரியும். இப்போ நம்ம உக்காந்துங்கிறவங்க சொல்லாத.
டேய், உலக கடவுள் எங்க மாமா யாரு தெரியுமா?
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். யாருங்க?
யாரா எங்க மாமா?
சொல்லுங்க மகாராஜா.
என்கிட்டயே தானே இருக்கிற.
ஆமாம் ஆமாம் மகாராஜா, நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்க மகாராஜாவுக்கு மரியாதை குறைவு.
எங்க மாமா யாருன்னு உனக்கு தெரியல. ஆ, இப்படி மரியாதை குறைவா இல்ல தெரியாத சொல்லாததுக்கு தெரியும்.
மகாராஜா தெரிஞ்சு சொல்லிடும் மகாராஜா.
ஏய், அவங்க அம்மாவோட பிறந்த அவங்க மாமன் தெரியாது உனக்கு?
ஆ, அட அவங்க மாமா கம்மனு அங்கே நாத்துக்கு இழுத்துன்னு போற, எங்க வீட்டுக்கு இழுத்துன்னு போற நீ மகாராஜா.
டேய், ஆதி நாளையில ஆயன் துணை கொண்ட அகலம் பொருந்திய காண்டாவரத்தை தகவல் செய்த நேரம் அந்த அக்னி தேவனால் எனக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது இந்த காண்டிபம் என்று சொல்லக்கூடிய வில்லு.
ஆ
இந்த வில் மட்டும் கிடையாது, வெங்கல ரதம், சுவேத புரவி, அப்பேற்பட்ட மூன்று பொருளை எனக்கு தானமா கொடுத்தாரு.
ஆகட்டுங்க. ஆ ஆமா. ஆ
ஏடா அன்பளிப்பு.
ஆ ஆமா. ஆ மகாராஜா பரிசு.
இப்ப என்ன சொல்றாங்க? பரிசு.
ஆமா ஆமாங்க.
ஆமா, பரிசா கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தோம் இந்த வில்லை யாராகிலும் ஒருவன் இழிவாக பேசியது உண்டானா, தாயா இருந்தாலும் சரியே, அவன் தமையனா இருந்தாலும் சரியே, அவன் மீதே பானம் தொடுப்ப.
ஆ ஆ ஆமா. ஆ ஆகட்டுங்க.
அது மட்டும் கிடையாதுப்பா, தந்தையாகிய பாண்டு மகாராஜன் என் தாயாகிய குந்தி வந்தாரு இரு மனைவிகளை மணந்து குடிப்படைகளின் கொடுமை தீர்ப்பதற்காக ஆரணி வனம் சென்றாராம்.
ஆ ஆமா. ஆ ஆ
வனத்துக்கு சென்ற என் தந்தையாகிய பாண்டு மகாராஜன் என்ன செய்திருக்கிறார்?
என்னதுங்க?
அமுதந்த முனிவர் சாபத்தால் அகால மரணம் அடைந்து விட்டிருக்கிறார்.
ஆ மகாராஜா இல்லை உங்களுக்கு தெரியாதுங்க.
இதெல்லாம் எனக்கு தெரியுமாடா? எனக்கு தெரியுமா?
சொன்னா ஏங்க இல்லை சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
காரணம் என்ன என்னன்னே தெரியல. அமுதந்த முனிவர் சாபத்தால அகால மரணம் அடைந்து விட்டாராம்.
ஆமா.
அப்படி மரணம் அடைந்த உடனே என் தாயான குந்தி தேவியானவள் அழுது புலம்பிக் கொண்டிருக்க நேரம் என் தந்தை இருக்கும்போதே என் தாய் கேட்டாளாம், என்னவென்று.
ஆ ஆமா. ஆ என்னதுங்க?
ஆனால் சுவாமி, அமுதந்த முனிவரிடம் நீங்க சாபத்தை வாங்கிக்கிறீங்க, காரணம் என்ன?
ஆ ஆமா. யா
ஆண்மானாக இருந்த அமுதந்த முனிவர் உனக்கு என்ன சாபத்தை கொடுத்தார்?
ஆ ஆ
ஆனால் பாண்டு மகாராஜனே, நானும் என் மனைவியாகிய சுனிங்கியும் இருவரும் ஆண்மான் பெண்மானாக உருவம் கொண்டு காதல் இன்பத்திலே மோகித்துக் கொண்டிருக்க நேரம் என் மீது நீ பானத்தை போட்டு இல்ல, நீ என்னைக்கு உன் பொண்டாட்டிக்கிட்டு சேர்றியா?
ஆமா. ஆ
அன்னே உன் அன்றே உன் சிரம் ஆயிரம் சுக்கலாக போகும்படியான அமுதந்த முனிவர் சாபத்தை வாங்கி கொண்டு என்னிடம் சேர நீ மறுக்கிற. அந்த அம்மா கேக்குது.
ஆமாங்க. ஆ ஆ
அதனால தங்களுடைய உத்தரவு கொடுத்ததை உண்டானால் என்னிடம் நீ சேராமலே நான் குழந்தை பெற்று தருகிறேன்.
ஆமா. ஆ சேராமே சேராத குழந்தை.
எப்படிடா ஒரு ஆணும் பெண்ணும் சேராமலே நான் குழந்தை தரேன் அப்படின்னு தாயாகிய குந்தி தேவி சொன்னாலாம்.
ஆமாங்க. ஆமா.
இருக்க மாட்டா?
இல்லை மகாராஜா, இந்த காலத்தில் பிறக்குது.
எப்படியா
ஏன்னா ஊசி போட்டுறாங்களே.
சரியா போச்சு. இது ஒரு சரியான பாஸ் பண்ணிட்டான்.
இது ஒண்ணு அடிச்சுன்னுங்கிறான்பா இன்னைக்கு ரெண்டு ராத்திரிக்கு இன்னைக்கு அடிச்சு கல்லு கரெக்டான கல்லு.
சரியான அடி.
இல்லை ஊசி.
டேய், அப்படி என்று என் தாயாகிய குந்தி தேவி சொன்ன உடனே என் தந்தையாகிய பாண்டு மகாராஜனும் சம்மதம் சொன்னாராம்.
மகாராஜா. ஆமா.
அப்படி சம்மதம் சொன்ன உடனே என் தாயான குந்தி தேவி ஐந்து வயதிலே தூர்வாசருக்கு பணிவிட செய்த மந்திர உபதேசத்தினால் முதன் முதலாக தென் திசை அதிபராகிய யமதர்மன் அம்சத்திலே அண்ணனாகிய தர்மன் பிறந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
இரண்டாவது வாயுதேவன் அம்சத்திலே என் அண்ணனாகிய மதம் கொண்ட பீமன் பிறக்க, தேவேந்திரன் அம்சத்தில் தேர்வு செய்ய நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆமா.
என் தாய்க்கு மூணு பிள்ளைங்க. யாருக்கு?
தாய்க்கு மகாராஜா அதான் குந்தம்மா, குந்தம்மா தேவி.
என் என் தாய் யாரு? குந்தி தேவிக்கு மூன்று பிள்ளைங்க.
ஆமா ஆமா.
என் சிற்றன்னை மந்திராதேவிக்கு அஸ்வினி தேவன் அம்சத்திலே நகுல சகாதேவன் இருவர் பிறந்தார்.
ஆ ஆமா. ஆ
இப்படி இருவர் ஐந்து பஞ்ச பாண்டவர் குழந்தை பிறந்த உடனே என் தந்தையான பாண்டு மகாராஜன் அகால மரணம் அடைந்து விட்டாராம்.
ஆமா. ஆகட்டுங்க.
மரணம் அடைந்த உடனே என் தாயான குந்தி தேவி கானகத்தில் இருந்து எங்களை அழைத்துக் கொண்டு நாட்டிற்கு வந்திருக்கிறார்.
ஆ ஆமா.
எங்களுடைய நாடு எது?
என்ன நாடு?
அவனி புவனி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாடு.
ஆமா.
ஐம்பத்தாறு நாட்டுக்கு தலைநகரம் டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுர பட்டணம்.
ஆ மகாராஜா,
டேய் அந்த அஸ்தினாபுர பட்டணம் எங்க பட்டணம் சொன்னேன்.
ஆ என்னதுங்க?
எங்க பட்டணத்தின் பெருமை என்ன எதனா தெரியுமா உனக்கு?
நீங்க சொன்னீங்கன்னா தெரியும் மகாராஜா.
சொன்னாதான் தெரியும்.
ஆமா ஆமா, உட்காந்துக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது
சொன்னா உனக்கு சொட்டு போட்டாலே வரேன். டேய், எங்களுடைய அஸ்தினாபுர பட்டணம் அறுபத்தாறாயிரம் வீதிகள் கொண்டது.
மகாராஜா.
அந்த அறுபத்தாறாயிரம் வீதிக்கு ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் வீடு.
அறுபத்தாறாயிரம். ஆ அறுபத்தாறாயிரம் வீடு.
டேய், அஸ்தினாபுர பட்டணம் எத்தனை வீதி?
மகாராஜா மகாராஜா அறுபத்தாறாயிரம்.
எத்தனை வீதி? அறுபத்தாறாயிரம் வீதி.
ஆய்
அறுபத்தாறாயிரம் வீதிக்கு ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் வீடு.
ஆமா மகாராஜா, காலையில் கணக்கு போட்டு கம்ப்யூட்டரில் போட்டு கொடுத்துரு மகாராஜா லிஸ்ட்டு.
அப்ப மொத்தம் எத்தனை வீடு ஆச்சு? போய் உங்க ஓயா கிட்ட கணக்கு போட்டு சொல்லு.
ஆ
தேவடிய மகனே, ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி ஆட்டம் ஆடுற, இங்க சொன்னாதான்டா நல்லா இருக்குன்னு தெரியும்.
ஏன் மகாராஜா? ஆ மகாராஜா காலையில் போட்டுடலாம் பில்லு. ஆமாம் ஆமாங்க.
பில்லு
அதுக்குள்ள உட்காந்து கூட போயிடுவாங்க.
நீ காலையில போடுறது என்ன பில்லு?
என்னது?
இவங்க கொடுக்குறாங்கல்ல ஐம்பதாயிரம், அதே பில்லு போட்டு எடுத்துன்னு போவ.
ஆமாம்மா. ஆகட்டும் மகாராஜா.
டேய், அப்பேற்பட்ட அவனிபவனி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டுக்கு தலைநகராக இருக்கக்கூடிய அஸ்தினாபுர பட்டணத்திலே எனது குழந்தையாக இருந்த எங்க பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் அழைத்து சீரும் சிறப்புடன் ஆளாக்கி வளர் நேரம் எங்க சந்திரகுல வம்சத்திலே மூதாதியாக இருந்த என் தாத்தாவாகி எட்நூத்தி எண்பத்தாறு ஆயுள் படைத்த காங்கன் என்று சொல்லக்கூடிய பீஷ்மாச்சாரி பேர பிள்ளைங்க பாண்டவர் ஐவராஜாக்கள்.
மகாராஜா, ஆ ஆ ஆமா. ஆ ஆ
கௌரவர் என்று சொல்லக்கூடிய திருதராஷ்டிர மன்னனுக்கும் காந்தாரிக்கும் பிறந்தவர்கள் துரியோதனாதிகள் சரியாக நூறு பேர்.
ஆமா.
மொத்தமா நாங்க பேர பிள்ளைங்க, என் தாத்தாவுக்கும் நூத்தி அஞ்சு பிள்ளைங்க.
ஆகட்டுங்க.
எத்தனை?
நூற்றி அஞ்சு.
நூறு ஒரு அஞ்சு, நூத்தி அஞ்சு பிள்ளைங்க.
ஆமா. ஆ
இந்த நூத்தி அஞ்சு பிள்ளைகளுக்கும் சகல கலையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரி முதல் முதலாக எங்களை யாரு குருநாதராக நியமனம் செய்தார்?
யாரு?
கிருபாச்சாரியை முதல் முதலாக நியமனம் செய்தார்.
ஆ ஆகட்டுங்க.
எங்கள் முதல் குரு யாரு?
கிருபாச்சாரி.
கிருபாச்சாரி.
ஆமா.
அப்படி கிருபாச்சாரியால நாங்கள் சகல கலைகளும் கற்றுக்கொண்டு இருக்க நேரம் நூத்தி ஐந்து பிள்ளைங்களுக்கு ஒரு குருநாதர் போதாது.
ஆ ஆகட்டுங்க.
போதுமா?
பத்தாதுங்க.
பத்து பிள்ளைங்களுக்கு ஒரு வாத்தியார் சொல்லி தரத்துக்கு ஆகுறதுல ஆகுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஆகாதுங்க
ஆனா உனக்கு சொல்லி கொடுத்தானோ வாத்தியார் எப்பா, அவன் எந்த மகாராஜனா தெரியலடா.
மகாராஜா. எனக்கு படிப்பே வேற படிப்பு மகாராஜா.
உன் படிப்பு எப்படாதே
ஒன்னாவது ஒன்பது வருஷம் படிச்சுனுங்கிறான்.
ஏன்டா இப்படி படிக்கிறப்பா?
ஏன்னா டீச்சரை லவ் பண்ணத்தான் எப்படி விட்டுட்டு போயிடுறதான்னு வளைச்சு வளைச்சு அங்கேயே உக்காந்து
வேற இவனும் அந்த மாதிரி ஆட்டம் தான்டா இருக்குது.
சிரிச்சு கேட்கறான்.
இவன் சிரிச்சுனே இருக்கிறான்.
ஆமா ஆமா மகாராஜா.
டேப்பா, இரண்டாவதாக என் தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரி எங்களுக்கு இரண்டாவது குருநாதர் யார் நியமனம் செய்தார்?
ஆ யாரு?
வில் குருவாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரியாரே இரண்டாவது குருநாதராக நியமனம் செய்தார்.
ஆகட்டுங்க.
அப்படி துரோணாச்சாரியாரால் நாங்கள் சகல கலையும் கற்று உணர்ந்தோம்.
ஆ மகாராஜா.
டேய் வில்லு.
ஆ ஆ
அப்படி சகல கலைகளையும் பாண்டவரும் கௌரவரும் கற்ற உடனே அரங்கேற்ற நிகழ்ச்சி ஒன்று நடந்தது.
ஆ ஆ அரங்கேற்றம்.
அரங்கேற்றம்டா, அரங்கேற்றம்.
ஆமா.
யார் யாரு முதல் மாணவனாக மாணாக்கனாக வருகிறான் என்று அப்படி முதல் பரிசு வைக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படி முதல் மாணாக்கனாக வந்தது
ஆமா.
ஓய்
இந்த உலகிலே இந்த வில்லுக்கு நிகர இல்லை என்ற இந்த விதியின் ஒருவனே முதல் மாணாக்கனாக நான் வந்தேன்.
ஆமா.
நூத்தி எங்க பெரியப்பா பிள்ளைங்க தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அவுட்டு.
ஏய் அவுட்டு.
உன்னியாட்டம் ஒன்பது வருஷம் ஒன்னாவதுலேயே படிச்சுது. ஆமா, இந்த நிகர் வில்லுக்கு யாராகில் நிகர் உண்டா?
ஒன்னாவதுல எல்லாம் ஃபெயில் ஆகி உக்காந்துக்கிறேன். அது கிடையாதுங்க மகாராஜ்.
கிடையாது.
ஆமா.
இப்படி வளர்ந்து வாலிபமா நாங்க வருகிற நேரம் பாவியாகிய பெரியப்பா பிள்ளை குருடமக திருடன் நயவஞ்சக துரிய அவன் செய்த வஞ்சகம் என்றால் ஆயிரம் தலைப்படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆமா, சொல்ல முடியாது.
எங்களுக்கு எந்த நாட்டை அவன் முதல் தானமாக கொடுத்தான்?
என்ன நாடு மகாராஜா?
ஏய், அப்படி நாங்கள் அஸ்னாபுரத்தில் இருக்கிற நேரம் சந்திரகுல வழக்கப்படி சந்திரகுல வம்சத்திலே முதல் ஆண் குழந்தை யார் பிறக்கிறாரோ அவர்களுக்கு இளவரசு பட்டம் சூட்டுவது வழக்கம்.
ஆ ஆகட்டுங்க.
அப்படி சந்திரகுல வம்சத்திலே முதன் முதலாக பிறந்தது என் அண்ணனாகிய தர்ம.
ஆமா.
என் அண்ணனாகிய தர்மனுக்கு இளவரசு பட்டம் சூட்டுவதற்கு என் தாத்தா நியமனம் செய்தார் பீஷ்மாச்சாரி.
ஆ ஆகட்டுங்க.
தர்மராஜனுக்கு இளவரச பட்டம் சூட்டியது உண்டானால் நாளை இந்த அஸ்னாபுர பட்டணத்தை தர்மன் தான் ஆட்சி செய்வான் அப்படி என்று பொறாமை கொண்டான்.
ஆ ஆமா. ஆ யாரு?
யாரு? பாவியாகிய காந்தார தேசத்து மன்னன் ஜெகனியுடைய வார்த்தையை கேட்டான். தாய் மாமனாகிய ஜெகனியின் வார்த்தை கேட்டு துரியோதனன் துரியோதனன் சொல்றான், தாத்தா, சித்தப்பா பிள்ளையாகிய தர்மனுக்கு நாளைய தினம் சுபமுகூர்த்த வேலையிலே இளவரசு பட்டம் சூட்டுறதுக்கு நீங்க தயார் இருக்கிறீங்களே, சிறிய தந்தையாகிய பாண்டு மகாராஜன் மடிந்து அவங்க சரியான கர்ம காரியத்தை செய்யல.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அந்த பாண்டவரை கர்மமே இன்னும் விட்டு தொலைல.
ஆமா.
அதனால தந்தை செய்த மாண்ட கர்மம் தொலைய வேண்டும் என்றால் ஏழரை ஆண்டு தீர்த்த யாத்திரை போனோம் பாண்டவர் ஐவராஜாக்கள்.
ஆ ஆ ஆகட்டுங்க.
துரியோதனன் சொல்றான், இது உண்மைன்னு நினைச்சாரு எங்க தாத்தா.
ஆ ஆ ஆமா.
அதனால இந்த கர்மம் பாண்டவரை விட்டு தொலைய வேண்டும் என்றால் ஏழரை ஆண்டு நாங்கள் தீர்த்த யாத்திரை, ஏழரை ஆண்டு முடித்து நாங்கள் மீண்டும் அஷ்டாபுரம் இடிந்தால் நாளை வருகிறோம்.
ஆமா. ஆ
அந்த நாளை வருவதற்குள்ளாகவே பாவியாகிய துரியோதனன் என்ன செய்தான்?
என்னது?
வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய ஆற்றங்கரை வாரத்திலே அரக்கினால் மாளிகை கட்டி ஐவராஜாக்களும் தாயாகிய குந்தி தேவி அதிலே ஓரிரவு தங்க வைத்து தீயிட்டு கொல்ல நினைத்தான்.
ஆமா. ஆ
எடா, என்ன மாளிகை?
மாளிகை கட்டி அரக்குங்க நாள் மாளி.
அரக்கு மாளிகை.
ஆமா.
அரக்கு நல் மாளிகை இல்ல, அரக்கினால் மாளிகை கட்டி ஐவராஜாக்களும் தாயான குந்தி தேவி நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற நேரம் புரோசன் என்ற மந்திரியை விடுத்து தீயிட நினைத்தான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்பொழுது
ஆ
ஜாகிரதையா இருந்தவர் யாரு?
யாருங்க?
முன்ன எங்க அண்ணா வந்தாரு, கேவலப்படுத்தினே எப்படியா பையனே கேவலப்படுத்தினேரா?
ஆமா ஆமா. ஆ ஆமா இல்லைங்க மகா மகாராஜா பீமச்சலமா.
முன்ன வந்தது யாரு? எங்க அண்ணன் பீமச்சேன.
ஆமா ஆமா.
நாங்கள் பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் நால்வர் ராஜாக்களும் தாயான குந்தி தேவி உறக்கத்திலே இருக்கிற நேரம் என் அண்ணனாகிய பீமன் என்ன செய்தான்?
ஆ என்னது?
அந்த அரக்கு மாளிகைக்கு அவனே தீயிட்டு அந்த துசக்கம்பத்தை தூண் கம்பத்தை உடைத்து சுரங்கத்தின் வழியாக முன்னூத்தி மங்கலம் நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறவர் அனைவரையும் தூங்கிக் கொண்டு முன்னூத்தி மங்கலம் என்று சொல்லக்கூடிய இடும்பாவனம் சென்றான்.
ஆ ஆமா.
இடும்பாவனத்துக்கு போய் திருவட்ட பாறை மேலே எங்களை எல்லாம் தூக்கம் கலையாம படுக்கச்சான்.
ஆகட்டுங்க.
அந்த இடும்பாவனத்திற்கு நாங்கள் சென்றவுடனே எதிர்த்து சண்டை செய்தவன் யாரு?
யாரு?
இடும்பாசூரன்.
ஆ ஆமா.
அந்த இடும்பனை மடித்து இடும்பன் தங்கையான முன்முல கமலக்கண்ணியே அண்ணனாகிய பீமசேனம் மனம் முடித்தாரு.
ஆகட்டுங்க. கல்யாணம் பண்ணிக்கினாரு.
டேய், கல்யாணம் பண்ணிக்கினாரு.
ஆமா.
என் அண்ணனாகிய பீமனுக்கும் இடும்பாவதிக்கும் பிறந்தவர் கடோர் கஜன் என்று ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆகட்டுங்க.
பிறந்த உடனே பேசணும் குழந்தைடா, உலகிலே பிறந்த உடனே பேசிய குழந்தை யாரு?
ஆ ஆ கடோர்கஜன்.
ஆமா, எங்க அண்ணன் பையன்டா தேவடியா மகனே, அவனெல்லாம் இப்ப கூட்டின்னு வந்து உன்னை விட்டோன்னு வச்சுக்க கொஜ்ஜி பிடிச்சி கூடுவான்.
ஆமாங்க. ஆ அவள் தான் குளுக்கோஸ். நான் இந்த குளுக்கோஸ் ஆயிரும் மகாராஜா.
குளுக்கோஸ் ஆட்டம் பண்ண தண்ணி தண்ணியா பேசி போட்டு போயிடுவான்.
ஆமாம்மா மகாராஜா.
டேய், அப்படி கடோர்கஜன் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறந்தவுடனே அந்த இடும்பாவதியும் கடோர்கஜனும் இடும்பாவனத்திலே விட்டுவிட்டு சாலிகோத்திர தடாகம் என்று சொல்லக்கூடிய வேத்திரகிரி அக்ரஹாரம் பிரம்மா பிராமணர்கள் மட்டுமே வாழக்கூடிய நகரத்துக்கு சென்றோம்.
ஆ ஆமா. ஆ
அங்கே சென்றிருக்கிற நேரம் என்ன நடந்தது?
என்னது?
உலகிலே பாண்டவர்களுக்கென்றே பிறந்தவர் பாஞ்சாலி.
ஆமா.
பாஞ்சாலராஜனுடைய மகளாகிய பாஞ்சாலி யாக வேள்வியிலே பிறந்தவள் பாண்டவர்களுக்கென்று உலக மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
பாவியான துரியோதனன் பாண்டவர்களை அரக்கு மாளிகையிலே கொன்று விட்டான்.
ஆ
நாளை பாஞ்சாலி மணப்பதற்காக பாண்டவர் வருவது கிடையாது.
ஆமா.
செத்தவங்க வருவாங்களா?
கிடையாதுங்க மகாராஜா.
உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது.
ஆ யாருக்கு அதுக்கு?
இது யாருக்காவது கெட்டியது? பாஞ்சால மன்னனை கெட்டியது.
ஆமா.
பாஞ்சால மன்னன் உடனே என்ன செய்தான்?
என்னது
புரோகிதரை, புரோகிதர்னா யார் ராதா சொல்லுட்டா?
மகாராஜா சொல்லுங்க. ஆமா
புரோகிதர்னா யாருன்னு தெரியாது.
சொன்னா தெரியுங்க மகாராஜா.
டேய், பஞ்சாங்கம் பார்க்கக்கூடிய பிராமணருங்க.
ஆ
அந்த பிராமணரை அழைத்து அந்த பாஞ்சாலியுடைய ஜாதகத்தை கணிக்கிச்சு பார்க்கிறாரு அந்த பிராமணர்.
ஆமா ஆமாங்க. ஆ ஆ
அப்பொழுது அந்த பிராமணர் என்ன சொல்றாரு?
என்னது?
ஆனால் பாஞ்சால மன்னா, உலக மக்கள் பாண்டவர் அரக்கு மாளிகையிலே மடிந்து விட்டார், மகளாகிய பாஞ்சாலியை மணப்பதற்கு பாண்டவர் வரமாட்டார் என்றது உன்னோட சங்கடம்.
ஆ ஆமா.
பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் எப்பேற்பட்டவர்கள்?
எப்பேற்பட்டவர்?
ஐவராஜாக்களும் தெய்வம்சம் பொருந்தியவர்கள். பாண்டவர்களுக்கு அழிவென்பதே கிடையாது.
ஆமா.
அதனால பாண்டவர்கள் உன் மகளாகிய பாஞ்சாலியை மணக்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் முறையை நீ செய்யணும் அப்படி என்று அந்த பிராமணர் என்ன சொன்னார்?
ஆ ஆ ஆமா. ஆ என்னது?
இமயமல சாரையிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக அனுமந்த தாதா என்ற ஒரு எகுவில் ஒண்ணு இருக்குது.
ஆ ஆ
அந்த ஆயிரம் ஆயிரம் மல்லர்களை உன் நாட்டில் இருந்து விட்டு விடுத்து அந்த வளையாத எகுவிலே கொண்டு வந்து பாஞ்சால நாட்டிலே சுயவரத்தை நாட்டு அவனிபூபனி ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களுக்கும் ஓலை எழுதி அனுப்பு.
ஆமா. ஆ ஆகட்டும். ஆ
கட்டாயம் பாண்டவர் வருவாங்க, உன் மகளாகிய பாஞ்சாலியை மணப்பாங்க அப்படி என்று அந்த பிராமணன் சொல்ல பாஞ்சால மன்னன் என்ன செய்தான்?
ஆமா. ஆ ஆமா. என்னது?
அவனிபூபனி ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களுக்கும் ஓலையை எழுதினான்.
ஆ
அந்த வளையாத அனுமந்ததாதா என்று சொல்லக்கூடிய எகுவிலை கொண்டு வந்து பாஞ்சால நகரத்திலேயே சுயவரத்தை நாட்டினான்.
ஆமாங்க மகாராஜா.
எப்பா, இந்த பாஞ்சால நகரிலே சுயவரம் செய்தி பிராமணர்களாக இருந்த எங்களுக்கும் தெரிந்தது.
ஆ ஆமா.
அந்த பாஞ்சாலியை மணப்பதற்காகவே பிறந்தவன் இந்த அர்ஜுனன்.
ஆமாங்க.
யாரு?
அர்ஜுன மகாராஜா.
அவன் யாரு? இவன் யார யாருன்னே கிளம்பா
இல்லை மகாராஜா, அவங்களே தான். ஆமாங்க.
அடிக்க அடிக்க கண்ணு சொல்லாத நீனு.
இல்லை சொல்லிட்டேன் மகாராஜா.
டேய், பிராமணர் அவதாரத்திலே நாங்கள் பாஞ்சால நகரம் சென்றோம்.
மகாராஜா. ஆ ஆமா.
பாஞ்சால நகரம் சென்று அவனி புவனி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களும் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக இந்த கீழே இருந்து எகுவிலை எடுத்து நாணியேற்ற பார்க்கிறார்கள்.
ஆ
ஒருவரும் இந்த பூமி மீது இந்த எகுவிலை எடுக்க முடியவில்லை.
ஆமா.
டேய், ஐம்பத்தைந்து நாட்டு அரசர்களும் முடிந்தது.
ஓய். ஆ
அப்பொழுது நான் எழுந்து கேட்டேன், பிராமணர் அவதாரத்தில் இருக்கிறார், அந்த சுயவர வேள்விக்கு தலைமை தாங்கியவன் யாரு?
ஆமா. ஆ யாரு மகாராஜா?
இந்த பாஞ்சாலியுடனே யாக வேள்வியிலே பிறந்த துஷ்ட தூய்மன் அந்த இதுக்கு தலைமை தாங்கி இருக்கிறாரு.
ஆகட்டுங்க.
அந்த தலைமை தாங்கிய துஷ்ட தூய்மன் இடத்தில் கேட்டேன், ஆனால் உலக அரசரே, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் தான் இந்த வளையாத எகுவிலை வளைத்து நானில் நேற்றிய மச்சத்தை அறுக்கணுமா?
ஆ ஆ
மாற்றான் ஒருவன் வளைத்தாலும் பாஞ்சாலியை கொடுப்பீர்களா என்று நான் கேட்டேன்.
ஆ ஆ யாருங்க?
அப்ப திடீர்னு அளந்தாண்டா. யாரு? துஷ்ட தூய்மன்.
ஆ ஆமா.
ஆனால் பிராமணா, அவனிபூவன் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களுமே தோல்வியை தழுவியிருக்கிறார்.
ஆ
இந்த வளையாத வில்லை வளைத்து நாணியேற்றி மேலே சுழன்று கொண்டிருக்கிற மச்சத்தை யார் ஒருவன் அறுத்தாலும் சரியே தங்கையான திரௌபதியை மனமுடித்து கொடுக்கிறான்.
ஆ ஆமா.
இது சத்தியம், இத்தா இதோட வழக்கம்னு சொன்னாரு.
ஆ ஆமா.
நான் கிடுகிடுன்னு போனேன் பையா, என் கீழே இருந்த எகுவில எடுத்த நாணி வளைத்த மேலே சுழன்று கொண்டிருக்கிற மச்சத்தை அறுத்த மயில்கண் திரௌபதியை கையை பிடிச்ச.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆகட்டுங்க.
ஏண்டா என்ன விட்டுட்டு போயிடுவானா?
கையை பிடிச்சின்னு கூட்டு போயின்னு இருக்கிறீங்க. ஆமா. இல்லை இல்லை போய் அதான்.
உன்னியாட்டாளு தேவடைய பையன் சந்தை கூட்டின்னு வந்த கொண்டாடி சந்தை கடையில் விட்டு விட்டு ஓடி போயிட்டு வாங்க.
ஆ மகாராஜா,
ஞாபகம் இருக்கானா?
தமிழர் மகாராஜா அதெல்லாம் விளம்பரப்படுத்துமாண்ணா, எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க.
பூண்டு வாங்கின்னு வர மாமான்னு சொல்லிட்டு போச்சாம்பா. பொண்டாட்டி கூட்டின்னு வந்த ஞாபகமே கிடையாது. இவன் பஸ் ஏறி இப்போ ஊருக்கு வந்துட்டுக்கிறான். ஜக்கம்பட்டில் போய் இறங்கி பார்த்துனுங்கிறான், பொம்பளை ஆள் இல்லை. தேவடியா பையன். இப்படியெல்லாம் கட்டணம் பொண்டாட்டி சந்தை கடையில் விட்டு போவாங்களா?
மகாராஜா அது கட்டம் போட்டாடி கிடையாது, குட்டு கண்ணு கூச்சல்ல தான் அப்படி விட்டுவாங்க. நான்.
அப்படி பாஞ்சாலியை நான் சுயவர வேள்வியிலே ஜெயித்து அந்த மயில்கண் திரௌபதியை அழைத்துக் கொண்டு என் தாயிடத்திலே போய் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எங்க அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா டேய் நானும் வாலிப வயசு இருந்தாலும் அம்மா நான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
இல்லை முடியாது மகாராஜா.
நீனே கல்யாணம் ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்க, என்னையாட்டம் சிநேகத்துக்காரர்கிட்ட சொல்லணும்.
ஆமா.
எங்கள் அப்பங்கிட்ட சொல்லு, எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டான், இல்லை நானே ஒரு பொண்ணு பார்த்துக்கிறேன், அந்த பொண்ணை கட்டி வை எங்கள் அப்பங்கிட்ட சொல்லுன்ட்டு இப்படி சிநேக இடத்துல சொல்லணும்.
ஆமாங்க. ஆ ஆமா. ஆ ஆமா.
ஆனால் உங்கள் அப்பங்கிட்ட நீனே கல்யாணம் பண்ணுன்னு கேட்குவியா?
ஆமாங்க. சொல்ல முடியாது மகாராஜா.
ஆனால் நீ கேட்ட தேவையா பையன் கல்யாணம் பண்ணா பண்றா இல்லை இன்னொரு வார்த்தையும் சொல்லிக்கிறான் அவங்க அப்பங்கிட்ட.
மகாராஜா
எல்லாம் சொல்லி போடுவான், செத்து போயிடும் மருந்து குடிச்சு.
மானமான விளம்பரம் படுத்தக்கூடாது. அதெல்லாம் வீட்டு பிரச்சனை ஊருக்கு போகக்கூடாது மகாராஜா.
ஆமா, இந்த ஊருக்கு வரக்கூடாது நம்ம ஊர்ல கிட்ட.
ஆமா ஆமா ஆமா. ஓய்.
டேய், என் தாயிடத்திலே நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ
ஆனால் அம்மா, பாஞ்சால நகர சுயவர வெள்ளிக்கு சென்றேன்.
ஆமா.
அந்த பாஞ்சால நகரத்திலே இருந்து நான் யார் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன் அம்மா. என்ன என்னடா கனி என்பது என்ன?
ஆ பல மகாராஜா.
ஒரு பழம், ஒரு பழத்தை கொண்டு வந்திருக்கிறேன் அம்மா என்று சொன்ன உடனே தாயான குந்தியானவள் என்ன சொன்னா?
ஆமா. ஆ என்னது?
கண்ணி அர்ஜுனா, பாஞ்சால நகர சுயவரத்துக்கு சென்றால் சுயவரத்தில் இருந்து ஒரு கனியை கொண்டு வந்திருப்பதாக இருந்தால் ஐவராஜா கலந்த பகிர்ந்து ஆளு கொஞ்சம் சாப்பிடுங்கடா எங்க அம்மா சொல்லுச்சு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆளு கொஞ்சம் சாப்பிட்டுக்காங்க.
ஆமா.
ஆ என்ன மகாராஜா?
இரண்டாவதா நான் என்ன சொன்னேன்? அம்மா, நான் கொண்டு வந்திருப்பது கனி கிடையாது, ஒரு புஷ்ப பூவை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ
என்ன டே கனின்னு சொன்ன, அஞ்சாலும் சாப்பிடுங்கன்னு சொன்ன, இப்போ நீ பூவுன்னு சொல்ற, அஞ்சு ராஜாங்களும் நீங்க முகந்து பாருங்கடா அப்படின்னு சொன்ன.
ஆ ஆமா. ஆய் ஆய் ஆமா.
மூன்றாவதாக என் தாயிடத்திலே நான் என்ன சொன்னேன்?
என்ன மகாராஜா?
ஆனால் தாயே, நான் கொண்டு வந்திருப்பது கனியும் கிடையாது பூவும் கிடையாது, ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னேன்.
ஆய் ஆமா. ஆகட்டுங்க.
அதுக்கு என் தாயான குந்தியானவள் என்ன சொன்னா?
என்னதுங்க?
கன்னி அர்ஜுனா, கனி என்று சொன்னால் ஐவராஜாக்களும் பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொன்ன, பூ என்று சொன்னால் ஐவரும் முகர்ந்து கொள்ளுங்கன்னு சொன்ன, மூன்றாவதாக நீ ஒரு கன்னியை கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாயே, இது நான் மாற்று கருத்து சொல்ல முடியாது.
ஆய் ஆமா. ஆய் ஆமா. ஆய்
ஒரு கன்னியை கொண்டு வந்திருப்பதாக இருந்தால் ஐவராஜாக்களும் மணந்து கொள்ளுங்க அப்படி என் தாயான குந்தியானவள் சொன்னான்.
ஆய் ஆய்
என் தாயுடைய வார்த்தை கேட்டு பத்தினி பாஞ்சாலிய பாண்டவர் ஐவராஜாக்களும் நாங்கள் மனமுடித்தோம்.
ஆகட்டுங்க. ஆய் ஆகட்டுங்க.
மனமுடித்து சீரும் சிறப்புடன் நாங்கள் எங்களுக்கு கொடுத்த நாடு இந்திர பிரசங்கம்.
ஆமா.
அந்த இந்திர பிரசங்கத்திலே இன்பமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாராம் பாவியானவன் யாரு?
ஆய் ஆய் துரியோதனா மகாராஜா.
துரியோதனல்லடா டேய். உலக சஞ்சாரியான நாரத மகாமுனிவர் நாங்கள் இருக்கக்கூடிய பா இந்திர பிரசங்கம் வந்து வந்தவன் என் அண்ணனிடத்திலே சொல்லியிருக்கிறான்.
ஆய் என்னது?
ஆனால் தர்மா, ஆதி நாளையிலே தந்தையாகிய பாண்டு மகாராஜன் அமர்ந்த முனிவர் சாபத்தால் அகால மரணம் அடைந்து விட்டாரு.
ஆய் ஆய்
அவர் சொர்க்கமும் போகல நரகமும் போகல, நடுவழியில வவ்வால் பட்சியாக தலைக்கீழ தொங்கிக்கிறாரு.
ஆமா. ஆமாங்க.
அவர் சொர்க்கபதி அடைய வேண்டும் என்றால் முப்பத்தி ரெண்டு யாகத்திலே சிறந்த யாகம், தேவர்களாலே செய்ய முடியாத யாகம் ராஜச யாகத்தை செய்ததே உண்டானால் தந்தையாகிய பாண்டு மகாராஜன் சொர்க்கப்பதி அடைவார் என்று நாரதன் சொல்ல, நாரதனுடைய வார்த்தை கேட்டு மாமனாகிய ஸ்ரீமந்தன் நாராயணனுடைய துணையால என் தந்தையாகிய பாண்டு மகாராஜனுக்கு நாங்கள் ராஜசுய யாகம் செய்தோம்.
ஆய் ஆய் ஆமா. ஆய் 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 ஆகட்டுங்க.
அப்படி செய்த ராஜசுய யாகத்திற்கு வந்தவன் யாரு?
யாருங்க?
என் பெரியப்பா பிள்ளையாகிய குருடுமக திருடன் நயவஞ்சக துரியோதனனும் அந்த காரியத்துக்கு வந்தான்.
வந்துனுங்கிறான்.
வந்தவன் பொறாமை கொண்டான்.
ஆய் ஆய்
எதனால? எதுவும் விளையாத நாடு, ஈச்சங்காடு, சுண்ணாம்புக்கல் மேடு, இப்பேற்பட்ட நாட்டை கொடுத்தும் ஒரு தேவர்களாலே செய்ய முடியாத ராஜசுயாகத்தை பாண்டவர் செய்து விட்டார்.
ஆமா. ஆய் ஆமா. ஆய்
இனிமேல் அவர்களை வெல்லவோ கொல்லவோ முடியாது அப்படி என்று பொறாமை கொண்ட துரியோதனன் மீண்டும் அஷ்டாபுரம் சென்றான்.
முடியாது. ஆய் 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 என்ன மகாராஜா?
அஷ்டாபுரம் சென்று எங்களுக்கு ஓலை எழுதுறான். என்னன்னு என்னன்றா லெட்டர் போடுறான்.
மகாராஜா சொல்லுங்க.
மகனாகிய லக்னகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம், பூணூல் கல்யாணம் என்று பொய்யோலையை எழுதினான்.
ஆய் ஆய்
பெரியப்பாவாகிய திருதராஷ்டிர மகாராஜனுடைய கையொப்பமிட்டு சிறிய தந்தையாகிய விதுர பெருமானிடத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய இந்திர பிரசங்கத்துக்கு கொடுத்து அனுப்பினான்.
ஆய் ஆய்
பொய்யோலையை மெய்யோலை என்று நினைத்த பாண்டவர்கள் தேவியான பாஞ்சாலி அழைத்துக் கொண்டு அஸ்தினாபுரம் போனோம்.
ஆமா. ஆய் என்ன மகாராஜா?
அஸ்தினாபுரத்திலே நடந்தது என்ன? எப்பா,
ஆய்
பாவியான துரியோதன அத்தானாகிய ஜகனியை விடுத்து சூதினால் பகடையாடி நாடு நகர நவனிய செங்கோல் ஆனைத்தேனை பண்டு பண்டார உப்புச்சட்டி வரவோடு அனைத்தும் பறித்தான்.
ஆய்
பறித்த துரியோதனன் பத்திரம் எழுதுறான்.
ஆய்
பாண்டவர்கள் மீண்டும் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு பெற வேண்டும் என்றால் ஆறு அணி வனவாசம் பனிரெண்டு, ஓராண்டு ஐயாவது வாசம் பதிமூன்று கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி.
ஆய் ஆமா. ஆய்
பாறையில் எழுதிட்டான்டா, மண்ணில் எழுதல, அழிஞ்சு போயிரும்.
ஆகட்டுங்க. அழிஞ்சு போயிடும். ஆமா.
பேப்பர்லயும் எழுதல, கிழிஞ்சு போயிரும்.
ஆ கிழிஞ்சு போயிடும். ஆமாமா.
பாறை மீது பத்திரம் எழுதினான்.
ஆய்
குரு பெரியவர்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்ட பாண்டவர்கள் தேவியான பாஞ்சாலி அழைத்துக் கொண்டு ஆறு அணிய வனவாசம் சென்றோம்.
ஆய் ஆமா. ஆய் ஆமா.
வனவாசம் செல்கிற நேரம், டேய், உலகமே போற்றக்கூடிய உத்தமராக இருக்கக்கூடிய பாண்டவர்கள் தேவியான பாஞ்சாலி அழைத்துக் கொண்டு வனவாசம் போகிறார்கள் என்று எங்களுடனே இரண்டாயிரம் பிராமணர்களும் எங்கள் உடனே வருகிறார்.
மகாராஜா, ஆகட்டுங்க.
யாரு?
பிராமணர்கள்.
பிராமணர்கள்.
ஆமா.
இப்பேற்பட்ட தர்மமே காட்டுக்கு போகுது.
ஆமா.
நாம இந்த நாட்டில இருந்து என்ன பண்றது?
ஆய்.
பாவி துரியோதனங்கிற நாட்டில் நாம இருக்கக்கூடாது, பாண்டவருடனே நாம போகலாம் என்று.
ஆமா. ஆய்.
அப்படி இரண்டாயிரம் பிராமணர்கள் எங்க உடனே வருகிற நேரம் பாவியான துரியோதனன் எங்களுக்கு இட்ட கட்டளை என்ன?
ஆமா. என்ன மகாராஜா?
பனிரெண்டு வருஷம் வனவாசம் பாண்டவர் முடிக்க வேண்டும் என்றால் மூணு கல்லு வச்சு அடுப்பு வச்சு சாப்பாடு செய்யக்கூடாது.
ஆய். சாப்பாடு செய்யக்கூடாது மகாராஜா.
ஏண்டா டே பாவியான நச்சிப்பாம நயவஞ்சகன் அடுப்பு வச்சு சாப்பாடு செய்யாத நாங்கள் பன்னெண்டு வருஷம் காட்டுல பிடிக்க முடியும்?
ஆமா. இருக்க முடியாது, முடியாது மகாராஜா.
இருக்க முடியுமா? அது அப்பேற்பட்ட கட்டளையை சிறமேற்கொண்ட பாண்டவர்கள் நாங்கள் வனவாசம் முதன் முதலாக சூரியவனத்திற்கு சென்றோம்.
ஆ.
சூரியவனத்துக்கு சென்று இருக்கிற நேரம் தேவியான பாஞ்சாலி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஆ.
என்னன்னு, வனவாசம் வந்துட்டுங்களேன்ட்டு அவளுக்கு கவலை கிடையாது.
என்ன மகாராஜா? ஆமா.
இரண்டாயிரம் பிராமணர் நம்ம உடனே வந்திருக்கிறாங்களே, சரியான நேரத்துக்கு இவங்களுக்கு உணவு கொடுக்கலன்னா அவங்க என்ன சாபத்தை நமக்கு கொடுப்பாங்களோ அப்படி என்று நினைத்த பாஞ்சாலி அழுது கொண்டு, ஏன்டா உங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஆ. ஆ. ஆமா.
பேசக்கூடாது, பேசக்கூடாது, படிக்கிற பிள்ளைங்க தானே, பேசக்கூடாது, சோப்பு வந்தால் கம்மி பண்ணி தூங்கணும். இவங்கெல்லாம் ஏன்டா தேவடியா பையன் பேசுறாங்க?
மகாராஜா அவங்களுக்கு கேட்டாதான் தெரியும் மகாராஜா.
வாங்கடா, ஏடா
இல்லை என்ன பேசுறாங்கன்னு. இல்லை நாம ரெண்டு பேரும் பேசினே இருக்கிறாங்க, அவங்க பேசினே இருக்கிறாங்க.
அவங்க பேசுவாங்க, நீ அவங்கள ஐயோ நாம ரொம்ப இவங்க மட்டும் எப்படா பேசுறாங்க?
இவங்க மட்டும் எப்படி பேசினே இருக்கிறாங்களே, பெரிய ஆபீசருங்களா அவங்க அப்படின்னு அப்படின்னு அவங்க நினைக்கிறது அப்படி
இன்னும் நாங்கள் ஆபீசர்ன்றது உனக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல, உனக்கு தெரியுது.
சரி. அவங்களுக்கு சரி கேட மகாராஜா. ஆமா மகாராஜா.
டேய், என் தேவியான பாஞ்சாலி முதல் சூரியவனத்திலே அழுது புலம்பிக் கொண்டிருக்க நேரம் முதல் முதலாக சூரியவனத்திலே என் பாஞ்சி எங்கள் பாண்டவர்களுக்கு முதல் முதலாக காட்சி கொடுத்தார் யாரு?
மகாராஜா யாரு?
சூரிய பகவான் காட்சி கொடுத்து, ஆனால் அம்மா இரண்டாயிரம் பிராமணர்களும் உங்களை ஜபித்து விடுவார் என்று தானே நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறா.
ஆ. ஆ. ஆமா.
அட்சய பாத்திரம்னு ஒரு பாத்திரத்தை நான் தரேன்.
ஆ.
காலையில் எழுந்து ஸ்தானபானம் முடித்து உனக்கு என்ன வகையான உணவு வேண்டுமோ அந்த பாத்திரத்துல உன் கரத்தை வச்சுன்னா அந்த உணவு தயாராயிரும்.
ஆ. ஆ.
இந்த இரண்டாயிரம் பிராமணர்களுக்கும் கூட பாண்டவர் ஐவராஜாக்களுக்கும் கொடு அப்படி என்று முதன் முதலாக சூரியவனத்திலே சூரிய தேவன் அட்சய பாத்திரத்தை கொடுத்தாரு.
ஆ. ஆமா. ஆகட்டுங்க.
அப்படி ஒவ்வொரு ஆண்டாக ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிசிவனம், மூன்றாவது முருகமகாரி சிவனம், நான்காவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்தவரி சிவனம், இப்பொழுது ஆறாவது காமதேன் பெருவனத்திலே பாண்டவர் நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு வனவாசம் காட்டில் இருக்கிறாங்கடா.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆகட்டுங்க. காட்டுல இருக்கிறீங்க கானகத்துல மகாராஜா.
டேய், நாட்டிலே சீரும் சிறப்புடன் இருந்தவங்க காட்டுல வனவாசம்.
ஆ. ஆமா மகாராஜா.
டேய் அப்பா, பாவியாய துரியோதன சூதாட்டத்தால் எங்களை நாட்டை பறிச்சு காட்டு கடிப்பிருந்தாலும் பரவாயில்ல, தேவியான பாஞ்சாலியை தன் தம்பியாகிய துச்சோதனை விடுத்து
ஆ. ஆமா. ஆ.
ஆடையை கலைத்து அவமானம் செய்தான்.
ஆ.
அதெல்லாம் பொறுத்துங்க.
ஆ.
காரணம் என்ன?
யா.
அண்ணனாகிய தர்மனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அப்படி நாங்கள் நாட்டிலே சீரும் சிறப்புடன் இருக்கக்கூடிய பாண்டவர்கள் தேவியான பாஞ்சாலி வைத்துக் கொண்டு வனவாசம் செய்கிறோம்.
ஆமா. ஆ.
இருந்தாலும் இன்றைய தினம் ஏதோ காரணம் காய்கனி பறிக்க சென்றிருந்த எங்களா அண்ணனாகிய தர்மராஜா ஓடோடி வரணும் அழைப்பு.
ஆ. ஆமா. ஆமாங்க.
நான் மட்டும் போகக்கூடாது, எங்க அண்ணனாகிய பீமனை கூப்பிடு, எங்க அண்ணனை பார்க்கணும்.
ஆமாங்க. கூட்டு வந்துடுறேன் மகாராஜா.